வணக்கம். இப்போ நம்ம அங்கே ஒரு முக்கியமான ஒரு இடத்த தான் மீட் பண்ண இருக்கோம். நம்ம இந்த இவரை பார்க்கறதுக்காக நான் திருவண்ணாமலையை கூட போயிருக்கேன். ஆனால் அவரை கூட திருவண்ணாமலையில் கூட என்னால் பார்க்க முடியல. 1க்கு 2 முறை போயிருக்கேன். அன்புதான் எல்லாம் சேதண்ணா கூட ஒரு 2 முறை போயிருக்கேன். போயிட்டு திருவண்ணாமலையில் அவர் பார்க்க நிறைய முறை முயற்சி பண்ணியிருக்கேன். ஆனால் கிரிவல பாதையில் அதெல்லாம் நிறைய தேடி இருக்கேன், இவரை பார்க்க முடியல. ஆனால் இப்போது யதார்த்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல்ல நானும் என் நண்பரும் வந்து வந்துட்டு இருக்கும்போது யதார்த்தமாக ஒரு கோவில் ஐயாவை நான் பார்த்தேன். அவரை பார்த்த உடனே வந்துட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இப்போ உங்களுக்காக காணொலி அவர் எடுக்கணுன்றதுக்காக ரொம்ப நாள் எனக்கு ஆசை. அப்போ ஐயாவை பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ ருத்ராட்சங்களை வச்சுட்டு சிவனை வந்து வழிபட்டுட்டு இருக்காரு. இப்போ ஐயா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா டூ வீலர்லேயே போயிட்டு வலம் வந்துட்டு இருக்காரு. பார்க்குற எல்லா மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விபூதி வச்சு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சு விட்டுட்டு இருக்காரு. அது போகிற வழியில் ஐயாவை யாராவது பார்த்தீங்கன்னா சந்திச்சிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவுடைய பெட்ரோல் செலவுக்கோ உணவுக்கோ உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். இப்போ ஐயாட்ட பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஐயா உங்களுடைய இந்த பயணத்தை பற்றி சொல்லுங்கள் ஐயா. எத்தனை வருஷமாக இப்படி இருக்கீங்க நீங்கள்?
நான் வந்து இப்போ இந்த கொரோனாவில் இருந்தா இந்த சுற்றிட்டு இருக்கிறேன்.
சரி சரிங்க ஐயா.
அதுக்கு முன்னே சிவன் மேலே எனக்கு ரொம்ப ஈடுபாடு. இந்த கொரோனாவில் இருந்தால் ரொம்ப அதிகமாக ஈடுபாடு. இப்போ தான் ஒரு 3 வருஷமாக இவ்வளோ ருத்ராட்சம் போட்டுக்கிட்டு சுற்றிட்டு இருக்கிறேன்.
எப்படிங்க எத்தனை ருத்ராட்சையை போட்டிருக்கீங்க நீங்கள்?
இவ்வளோ ருத்ராட்சம் ஏன் போட்டிருக்கேன்னாக்க, எனக்கு உள்ளார சிவனும் பார்வதியும் நந்திகேசரும் 3 பேரும் குடியிருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் இந்த ருத்ராட்சத்தை போட்டிருக்கேன். எனக்கு நான் போட்டுக்கல. புரியுதுங்களா ஐயா? அந்த விபூதி வந்து அண்ணாமலையாருக்கும் உண்ணாமலை அம்மாவுக்கும் நந்திகேஸ்வரர் 3 பேர்த்துக்கும் பூசிட்டு இருக்கிறேன்.
ஓகே ஓகே.
அதனால தான் இப்படி போய்கிட்டு இருக்கிறேங்க ஐயா. சிவன் மேலே ரொம்ப உயிர். அவர் இல்லைன்னா நான் இருக்க மாட்டேன்.
கண்டிப்பாக அனைத்துக்கும் ஆதி கடவுள் சிவன் தாங்க ஐயா.
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாத்துக்கும் அதான். சொல்லுங்க.
நான் உங்களை சந்திச்சது எனக்கு பெரிய ரொம்ப இது சந்தோஷங்க ஐயா.
சரி சாமி, சரி சரி
நான் திருவண்ணாமலையில் கூட 2-3 டைம் வந்துட்டு உங்களை கிரிவல பாதையெல்லாம் நிறைய தேடி இருக்கேன். நான் உங்களை பார்க்க முடியலன்னு எனக்கு யதார்த்தமாக பார்த்தது அது ஒரு பெரிய சந்தோஷங்க ஐயா.
சரிங்க ஐயா. சரி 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 சாமி, சரி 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 சரி.
வேற உங்களுக்கு இது இப்போ கார்த்திகை தீபம் வருது இல்லைங்க ஐயா திருவண்ணாமலை, அது எப்படிங்க ஐயா?
ஆமாம், தீபம் வருது.
இப்போ மலையிலலாம் கூட தீப்பெட்டி எரிஞ்சது அதெல்லாம் சொல்கிறாங்க.
அதாவது அது அதை விடுங்க, அது முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே நடக்கிறது பார்க்கணும். வேற
அதான் அதுக்கு வந்துட்டு சிவன் தான் ஐயா அவர் தான் ஏதோ கோவப்பட்டு இது பண்ணிட்டார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
அதெல்லாம் ஐயா சிவனுக்கெல்லாம் கோபம் வந்துச்சுன்னா அந்த ஒரு செகண்ட்லேயே உலகத்தை அழிச்சு விடுவாரு. அதெல்லாம் இல்லைங்கய்யா. அது அது வேண்டாம். அது வந்து இயற்கை, அது ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து எந்தெந்த நேரத்தில் என்ன நடக்குமோ அது நடந்தே ஏறும். யார் கையிலையும் எதுவும் இல்லை.
கண்டிப்பாங்க ஐயா.
அப்புறம் வேற
சார் இது கார்த்திகை தீபத்தை பற்றி சொல்லுங்க ஐயா. இப்போ மலை மேலே தீபம்.
கார்த்திகை தீபம் வருகிற டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி திருவண்ணாமலையில் மிக சிறப்பாக அண்ணாமலையார் தீபம், கார்த்திகை தீபம் நடைபெற இருக்கிறது. அது சமயம் உலகத்தில் உள்ள மக்கள் அனைவரையும் அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மாவும் நந்திகேஸ்வரரும் மிக பணிவு அன்போட பாசத்தோட மிக கருணையோட உங்களை அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மாவும் அழைக்கிறாங்க. நந்திகேஸ்வரரும் எல்லாரும் புறப்பட்டு வாங்க. அதே சமயம் ஆனந்த நிலையம் ஆனந்த நிலையம் அப்படின்னு நம்ம திருப்பதி தான் சொல்லுவாங்க. அதுபோல் பல மடங்கு ஆனந்த நிலையம் ஆகி போச்சு நம்ம திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோவில். பாருங்க, அவர் நினைக்கும் போது எனக்கு உடம்பெல்லாம் சிலுக்குது. அதனால் இந்த திருவண்ணாமலைக்கு வராதவங்க நிறையா பேர் இருக்கிறாங்க. எப்படி சொல்கிறேன்னாக்கா, நிறையா கிராமத்துக்கு போய்கிட்டு இருக்கிறேன். அங்கே வந்து திருவண்ணாமலைக்கெல்லாம் வாங்க அப்படின்னு ஒரு ட்ரிப்பு எல்லாத்துக்கும் உபதேசம் சொல்லுவேன். சாமி அது எப்படியே வரணும், எந்த பக்கம் வரணும்னு நிறைய பேர் தெரியாதவங்களா இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்தையுமே சொல்லிக்கிறேன். உங்கள் மாவட்டத்தில் திருவண்ணாமலைக்கு பஸ்ஸு விடுவாங்க அந்த தீபத்துக்கு, சரிங்களா? ஒரே ஒரு தரம் திருவண்ணாமலைக்கு வந்துட்டு போங்க, பல அதிசயங்கள் நிகழும். நீங்கள் அண்ணாமலையாரை பார்க்கலான்னு பரவாயில்ல, அந்த கூட்டத்தையும் அந்த கார்த்திகை தீபத்தையும் வந்துட்டு பார்த்துட்டு போங்க. நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நினைக்கும். அதே சமயம் சிவபெருமானை பொறுத்தவரையிலும் அண்ணாமலையாரை பொறுத்தவரையிலும் நேர்மையாக இருக்கணும். நேர்மையாக இருந்தாக்க எல்லாமே கிடைக்கும். மனசில் ஒரு போட்டி போகாமல் நயவஞ்சகம் எதுவும் இல்லாமல், அவங்க அப்படி இருக்கிறாங்களே இவங்க இப்படி இருக்கிறாங்களா நம்மளும் அப்படியே இருக்கணும் அப்படிலாம் நினைக்காம எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் அண்ணாமலைகிட்ட வாங்க, எது கேட்டாலும் கொடுப்பார். நீங்கள் வேணால் அவர் கேட்டு இப்படிலாம் இருந்து கேட்டு கொடுக்கலன்னு வச்சுக்கங்க, என்கிட்ட வந்து சொல்லுங்கள், இந்த ருத்ராசெல்லாம் தூக்கி போட்டு நான் போயிடுறேன். இது சத்தியம், இது உண்மை. ஓம் நமச்சிவாயா.
ஐயா இப்போ நான் எத்தனையோ ஒரு சாமியாரை பார்த்துருக்கேங்க ஐயா.
சரி,
அவங்க யாருமே இந்த அளவுக்கு ருத்ராட்ச கொட்டைகள் போட்டது எதுவுமே பார்த்ததில்ல. நீங்க மட்டும் தான் இத்தனை ருத்ராட்சங்கள் போட்டிருக்கீங்க. மொத்தம் எத்தனை ருத்ராட்சம் இருக்குது இதுல? எவ்வளோ வெயிட்டுங்க ஐயா மொத்தம் இது?
இது வந்து வந்து 20 கிலோ போட்டிருந்தேன்.
ம்.
இப்போ வந்து 22 கிலோ போட்டிருக்கேன்.
ம்.
மொத்தம் இந்த ருத்ராட்சி மாலை வந்து 64, 108, 108 64 பிரிச்சுக்கங்க.
64 கிலோ.
எப்படியும் 7000க்கு மேலே வரும்.
ஆ.
இந்த ருத்ராட்சம் ஏன் போடுறேன்னாக்க, அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மாவும் நந்திகேஸ்வரும் 3 பேரும் என்னோட உள்ளத்தில் குடியிருக்கிறாங்க இங்கே.
ம்.
அவங்களுக்கு தான் இந்த ருத்ராட்சம் நான் போட்டிருக்கேன், புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த விபூதி அவங்களுக்காக தான் பூசியிருக்கிறேன். இது இல்லாமல் என்னால் ஒரு நாள் இருக்க முடியாது. இந்த விபூதியும் இந்த ருத்ராட்சியும் என் உடம்புல டெய்லி ஏறியே ஆகணும்.
ம்.
அது இல்லாமல் இருக்க முடியாது. நான் வந்து 3 நேரமும் சாப்பாடு கூட இல்லாத இருந்துருவேன். இது போடாமல் என்னால் இருக்க முடியாது.
அதாங்க ஐயா, இப்போ ருத்ராட்சம் எப்போ எத்தனை வருஷமாங்க ஐயா போட்டிருக்கீங்க?
நான் இப்போ ஒரு
இப்போ இது எதனால சிவன் உங்களை போட சொன்னாரா இல்லை எப்படிங்க ஐயா? இல்லை நீங்களே போட்டுக்கிட்டீங்களா?
இல்லை, அவர்லாம் போட சொல்ல, அவர் வந்து ஒரு ஊக்கத்தை கொடுத்தாரு எனக்கு.
ஆ. ஆ.
நான் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன்.
வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இன்னும் கூட அதிகமாக போடணும்னு ஆசையாக இருக்குது.
ம்.
இப்போ இது எப்படியும் 64 மாலை, எப்படியும் ஒரு 100 150 மாலையாவது போட்டு அப்படியே உக்காந்துக்கணும்னு ஆசையாக இருக்குது.
ஆ.
<laughs> அவ்வளோ வெறி இந்த ருத்ராட்ச மேலே, அவ்வளோ ஆசை எனக்கு.
கண்டிப்பா. இல்லைங்க, இப்போ ருத்ராட்சம்லாம் போட்டா வந்துட்டு இதுவா இருக்கணும், சிவன்லாம் கோவப்படுவாரு அப்படின்லாம் சொல்றாங்க. என்னையெல்லாம் நான் கூட போடணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா நிறைய பேர் ருத்ராட்சம் போடக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க.
இல்லை இல்லை, அதுக்கு நான் சிறு விளக்கம் சொல்கிறேன் பாருங்க.
ம்.
அதாவது மனுஷனாக பிறந்தவனுக்கு ஒவ்வொருத்தனும், ஒவ்வொரு பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும், ஒரு 5 முக ருத்ராட்சமாவது நம்ம கழுத்தில் இருக்கணும்.
ம். ம்.
அந்த ருத்ராட்சம் இருக்கும்போது நம்மளுக்கு உயிர் போயிடுச்சுனாக்கா சிவபெருமான் தான் நம்மளை வந்து கூட்டிட்டு போவாருங்க. யம பையன்லாம் வரமாட்டார்.
எம்மனே சிவனை பார்த்து பயப்படுவாரு ஏங்க?
ஆமாம், வரமாட்டாராம். அதுபோல் இந்த நிறைய பேர் கேட்குறாங்க, ருத்ராட்சம் போட்டுட்டு கறி சாப்பிட்லாமா, என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு கேட்டிருக்காங்க. நான் அவங்களுக்குலாம் சொல்லிக்கிறேன், 5 முக ருத்ராட்சம் போட்டுக்கிட்டு ஒரு 4 தப்பு செய்யக்கூடாது.
ம்.
மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது. ரெண்டாவது அடுத்தவன் பொண்டாட்டி பார்க்கக்கூடாது. மூணாவது குழந்தை பாக்கி இல்லாத இருக்கு பார்த்தீங்களா, அவங்க சொத்தை அபகரிக்கக்கூடாது, அவங்களாம் கொடுத்தா வாங்கிக்கலாம்.
ம்.
நாலாவது கோபத்தை குறைக்கணும். சிவபெருமான் வந்து சாப்பாட்டு விஷயத்தெல்லாம் தலையிட மாட்டார். அவர் வந்து நல் உள் அன்பை பார்க்குறார், உள்ளத்தை பார்க்குறார். நீ அதை சாப்பிட்டியா இதை சாப்பிட்டியா அதெல்லாம் அவர் பார்க்கறதில்ல. உனக்கு மனம் சுத்தமாக இருக்குதா அதை மட்டும்தான் பார்க்குறாரு.
ம்.
அனைவரும் போடணும். அதாவது ருத்ராட்சத்தை கழட்டி கழட்டி வச்சுட்டு அது சாப்பிட்றது அப்படிலாம் இருக்கக்கூடாது. பெண்கள் வந்து தாலி கழட்டுவாங்களா? பெண்கள் தாலி கழட்டுவாங்களா?
மாட்டாங்கய்யா.
அதே மாதிரி தான் ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த ருத்ராட்சம் போட்டுக்கிட்டா கழட்டக்கூடாது.
ம்.
நல்லது கெட்டது கணவன் ஒன்று சேர்ந்து எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம்.
எந்த ஒரு சூழ்நிலையும் ருத்ராட்சத்தை கழட்டக்கூடாது.
ருத்ராட்சத்தை கழட்டக்கூடாது.
ம்.
வேற
அதாங்கய்யா, நீங்க போட்டிருக்கீங்கல்ல, இது மூலியமா உங்களுக்கு ஏதாவது சிவன் காட்சி கொடுத்தது அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காராங்கய்யா?
ஐயா டெய்லியும் தாங்க விளையாடுறாரு என்கிட்ட வந்து.
ம்.
அவர் காட்சி கொடுத்ததுனால தான் நான் இந்த மாதிரி வந்துட்டேன்.
ம். ம்.
அவர் தான் உயிர். அவர் இல்லைனாக்கா நான் இல்லை. 3 நேரம் சாப்பாடு கூட இல்லாத இருந்துருவேன். அவரை பார்க்காத இருக்க முடியாது. சரிங்களா?
கண்டிப்பாங்க. அந்த கூடிய சீக்கிரம் எனக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேங்க ஐயா.
கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும் எல்லாமே. அதாவது சிவபெருமானை பொறுத்தவரை நேர்மையாக இருக்கணும்.
ம்.
நேர்மையாக இருந்தால் எல்லாம் கிடைக்கும். கருணையே உள்ளம் கொண்ட தெய்வம் சிவபெருமான்.
எல்லாத்துக்கும் முதல்ல இது சிவன் தாங்க ஐயா யோசிப்பேன்.
ஆமாங்க, எல்லாம் சிவன் தான்.
நான் இப்போ உங்களை பார்க்கணும்னு கூட நான் எதிர்பார்க்கலைங்க ஐயா.
ஆ ஆ
திருவண்ணாமலை வந்து கூட 1க்கு 2 முறை கிரிவல பாதையில உங்களை தேடி இருக்கேன், எல்லாமே பண்ணியிருக்கேன்.
ஆ ஆ
நான் இப்போ யதார்த்தமா உங்களை பார்த்தது அது அவரே கொடுத்த அருள்னு நினைக்கிறேங்க ஐயா.
அதான் இது வந்து அதாவது சிவபெருமான் பார்க்க வச்சிருக்காரு, நீங்கள் பார்க்குறீங்க, அவ்வளோதான். எல்லாத்துக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காது இல்லை.
கண்டிப்பாங்க ஐயா. கண்டிப்பாங்க ஐயா.
ஓம் நமச்சிவாய.